ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அறுபது அறுபத்தைந்து வயதுக்கு மேல ஒரு மனுஷனுக்கு ஆயிட்டுனா, சமூகம் சொல்லக்கூடிய இயல்பான விஷயங்கள் என்னன்னா, அவங்களுக்கு என்ன கடமைலாம் முடிஞ்சிருச்சு, அ பிள்ளைகள்லாம் கட்டி குடுத்தாச்சு, இனிமே அவங்களுக்கு என்ன கவலை இருக்கு அப்படின்றது தான். ஆனா என்னுடைய பார்வையில அவங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னா, எல்லா கடமைகளையும் முடித்தும் பிள்ளைகளுக்கு அனைத்து விதமான விஷயங்களும் சின்ன வயசுல இருந்து செஞ்சு செஞ்சு பார்த்தும், பிள்ளைகள் இப்போ தலையெடுத்துட்டாங்க. அவங்களுடைய முடிவுகள் தான், அவங்களுடைய குடும்ப வாழ்க்கைய யாரோ எவரோ மாறி தூரமா நின்னு அதை பார்த்து ரசிக்கணும். பெருசா இம்பார்ட்டன்ஸ் கிடைச்சாலும் அதற்காக சந்தோஷப்பட முடியாது. இம்பார்ட்டன்ஸே கிடைக்கல அப்படின்னாலும் அதற்காகவும் சண்டையிடவும் முடியாது. ஸோ எல்லாத்தையுமே அமைதியா அவங்க கடந்து செல்லணும் அப்படின்றதுக்கு அவங்க மனச தயார்படுத்திக்கணும். அதுக்கப்புறம் மனைவியோ இல்ல கணவனோ இருக்காங்க, உயிரோட இருக்காங்க, அறுபது அறுபத்தைந்து வயதுக்கு அப்புறமும் அவங்களுக்கு துணை இருக்காங்க அப்படின்னா, கண்டிப்பா அவங்களுடைய தாம்பத்தியம் வாழ்க்கை அப்படின்றத ரொம்ப மௌனமா அவங்க கடந்து போகணும். மௌனமா ஒரு தாம்பத்திய வாழ்க்கை வாழ்வாங்க. இல்ல துணை இல்லாம வாழ்றாங்க அப்படின்னா அவங்களுடைய பழைய தாம்பத்திய வாழ்க்கைய ஒரு ஒரு நினைவூட்டல் மாதிரி, ஒரு நினைவுகளோட, அந்த தாம்பத்திய நினைவுகளோட வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு தாங்க முடியாத, கடக்க முடியாத விஷயம் அப்படின்னா, மரணத்தை விடவே ரொம்ப கொடுமையானது அப்படின்னா, அந்த முதுமையில சில பேருக்கு அமையக்கூடிய தனிமை. சோ அந்த முதுமையில தனிமைன்ற வாழ்க்கையும் சில பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது ரொம்ப கொடுமை இல்லையா? அதுக்கு ஒரு பெரிய மன திடகாத்திரம் வேணும். அதோட வாழ்ற முதியவர்களும் இருக்காங்க. அதை தாண்டி இத்தனை விஷயங்கள் தாண்டி மரணம்ன்றத ஒரு ஏஜுக்கு மேல அடைஞ்சுதான் ஆகணும்ன்றப்போ, அந்த வயோதிகம் வந்ததுக்கு அப்புறம் என்னைக்கோ ஒரு நாள் நமக்கு மரணம்ன்ற ஒரு நிகழ்வு நடக்க போகுதுன்றத மனதால ஏத்துக்கிட்டு அதுக்கு பக்குவப்பட்டுக்கிட்டு தினம் தினம் அதை நினைக்காம பல விஷயங்களோட ரொம்ப சாதாரண நானும் ஒரு மனுஷன்தான், இத்தனை கவலைகள் எனக்குள்ள எல்லாம் இல்ல அப்படின்னு அவங்க கடந்து அதை வாழணும். மொத்தத்துல அந்த அறுபது அறுபத்தைந்து வயதை கடந்த மனிதர்களுடைய மனநிலைமைன்றது வாழ்க்கையில பல தோல்விகளை பார்த்துட்டு ரொம்ப பக்குவப்பட்டுட்டு, நான் ஒரு பக்குவசாலியாக தான் இருக்கேன், மனசுல எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கு, ஆனாலும் ஒரு பக்குவசாலியாக தான் இருக்கேன் அப்படின்னு ஒரு முதிர்ச்சி நிலையோட இந்த சமூகத்துல உலா வரணும்.
அந்த தோல்விகள பட்டியலிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து வயது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகும்போது, பத்து வயது தான் ஒரு ஸ்கூல் போற பருவம். சோ அந்த பத்து வயதுல பரீட்சையில் தோல்வின்றப்போ, பதபதைத்தது நெஞ்சம் அதுதான் பெரிய தோல்வி என்று. அதுக்கப்புறம் ஸ்கூல் டேஸ் கொஞ்சம் மெச்சூர் லெவல் போனோனே இருபது வயது வந்தோனே ஒரு காதல்ல ஒரு தோல்வி கிடைக்கும் ஒரு மனுஷனுக்கு. ஐயோ! காதல்ல தோல்வி அடைஞ்சுட்டோமே அப்படின்னு புக்குன்னு ஆகும். சோ இருபது வயதுல காதல் தோல்வின்ற ஒரு பக்குவம் கிடைக்கும். அதுக்கப்புறம் முப்பது வயதுல திருமணம் பண்ணிட்டோம், வாழ்க்கை சக்சஸ் அப்படின்னு நெனைப்போம். சோ முப்பது வயதுல திருமணம் முடிந்தும் முடியாமலும், குழந்தை பிறந்தும் பிறக்காமலும் வாழ்க்கையே தோல்வி என தோன்றிய தருணம் தான் நமக்கு வாழ்க்கை ஆரம்பிக்கும். நாற்பது வயதுல நெறைய நம்பிக்கை துரோகங்களால தோல்வி பட்டிருப்போம். அதுக்கப்புறம் ஐம்பது வயதுல பெற்ற பிள்ளைகளாலேயே ஒரு தோல்விகள்லாம் அனுபவம் கிடைக்கும். அறுபது வயதுல தான் முதுமை கொடுக்கின்ற முழு தோல்விய நம்ம பார்ப்போம். சோ முதுமைனால கிடைச்ச தோல்விய வெல்றது தான் அந்த வாழ்க்கையில மிகப்பெரிய காலகட்டம்னு நான் சொல்வேன். அந்த முதுமையிலயும் இந்த வாழ்க்கை முழுக்க தோல்விதானா? அப்ப எப்பதான் வெற்றி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தோல்விகள் அனைத்தையும் சுமந்து வாழ்ந்து கொண்டிருப்பதே ஒரு பெரிய வெற்றி வாழ்க்கையில. அத தாண்டி மரணம்ன்ற ஒரு விஷயம் வரும்பொழுது, அந்த மரணத்த வலி இல்லாத மரணமா நமக்கு கிடைக்கணும், கிடைச்சோம் அப்படின்னா, அது அந்த ஆரோக்கியத்த இந்த காலம் முழுக்க நம்ம வாழ்ந்து வந்து, ஒரு வலி இல்லாத மரணம் நமக்கு வாழ்க்கையில அமையுது அப்படின்னா, அதுதான் நமக்கு கிடைச்ச வாழ்க்கையிலேயே கடைசியாக கிடைத்த இந்த தோல்விகள் எல்லாம் கடந்து கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றியா இருக்கும் அப்படின்றத சொல்றேன். சோ மொத்தத்துல வாழ்க்கையே தோல்வினாலும் அந்த தோல்விக்குள்ள வாழ்ந்து கொண்டிருப்பதும் ஒரு வெற்றி வாழ்க்கையில. சோ வெற்றி அப்படின்றது நம்ம மரணத்தை வழி இல்லாம அடையிறதும் ஒரு வெற்றி. முழு வெற்றி வாழ்க்கையிலனா, இந்த வாழ்க்கைய நம்ம எவ்வளவு ஆரோக்கியமா ஒரு தனி மனுஷனா நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தோட கொண்டு போறோம்ன்றதுதான் முழு வெற்றி. மொத்தத்துல வாழ்க்கையில வெற்றி தோல்வின்ற பகுப்பாய்வு எல்லாம் கிடையாதுங்க. ரெண்டும் வேற வேற கிடையாது. சோ ரெண்டுமே ஒரு சமமான நிலைமை தான். ரெண்டுத்தையுமே நம்ம கடந்து பேலன்ஸ் பண்ணி தான் இந்த வாழ்க்கையில போயிட்டு இருக்கோம். நன்றி.